Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Shaaz Views. இன்றைக்கி வந்து நம்ம காட்டன் சாரீஸ் அது மாதிரி கொஞ்சம் சாரீஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்ப்போம். ஏகே அகமது நம்ம மதுரையில் இருக்கு இல்லையா, அங்கே தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து இது வந்து டைட் சாரீ, டாப் டைட் சாரின்னு சொல்கிறாங்க. இது வந்து அசல் காட்டன் சாரீ தான். இது நல்லா வந்து ஸ்டிஃபாக இருக்கும் கட்டினா. இது வந்து நல்லா ப்ளீட்ஸ்லாம் வச்சு சூப்பராக இருந்துச்சு. இது ஃப்ளாரல் டிசைன்லாம் போட்டுட்டு இருந்தது. எல்லா கலர்ஸ்லேயும் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ரேட் வந்து 462 ரூபாய் இது ரேட்டு. இப்போ நிறைய டைப்ஸ் ஆஃப் காட்டன் சாரீஸ்லாம் வந்திருக்கு இல்லையா, இது ஒன் ஆஃப் the type தான். மேலேயும் கீழேயும் ஹேங்கரில் போட்டிருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. நம்ம சேனலில் வந்து நிறையா வந்து சாரீஸ் கலெக்ஷன்ஸ், கிட்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்கோம். ஃப்ரீ டைம் இருக்குன்னா செக் பண்ணி பாருங்கள். ஹோப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரம்ஜானுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் காப்பர் சாரீஸ்ன்னு சொல்கிறாங்க. காப்பர் ஜரி வச்ச சாரீஸ். இதை வந்து 700லேருந்து 800 ரூபா ரேஞ்சஸில் இருக்குது. எல்லா கலர் வெரைட்டிஸ்லேயும் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு மெட்டீரியல்லாம். நிறைய பேர் இந்த சாரீ வந்து செட் சாரியாக கூட வாங்கிக்கிறாங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்ஸு, ஃபெஸ்டிவல்ஸில் கூட இது வந்து நல்லா பட்டு சாரீ மாதிரி கட்டிக்கிறலாம். ரொம்ப பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸாக இருந்துச்சு. அதோட வந்து இது எல்லாமே 700 to 800 full and full வந்து காப்பர் சாரீஸ்ன்னு தான் சொல்கிறாங்க. இதை கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டரில் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்துடுது, ரன்னிங் ப்ளவுஸு. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மதுரையில் வந்து இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் ஏகே அகமது வந்தீங்கன்னா. இது வந்து ஒர்க் சாரீஸ் வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டில் போட்டிருந்தாங்க. 50லேருந்து 70% டிஸ்கவுண்ட் ரேட்டு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. குட்டி குட்டி ஏதாவது டேமேஜ் இருக்கும் அவ்வளோதான், மற்றபடி எதுவுமே இருக்காது. ஒர்க் சாரீஸ் அது மாதிரி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி இதில் கலெக்ஷன்ஸில் எடுத்துக்கலாம். 500 ரூவா ரேஞ்சஸில் இருந்தது இதெல்லாம்.
நல்லா ஒர்க் சாரீஸ் தான். கலர் நல்லா லைட் கலர்ஸாக இருந்தது. நல்லா சம்கி ஒர்க் வச்சது, கோல்டன் சம்கி, சில்வர் சம்கியெல்லாம் வச்சு. நிறைய டிஸ்கவுண்ட் சாரீஸ் வந்து ஹேங் பண்ணி வச்சுருந்தாங்க. இது ஃபுல்லாக எம்ப்ராய்டு போட்டு இது ஒர்க் வச்சுருந்தாங்க ஃபுல்லாக. 840 ரூபா அந்த சாரீ. இது வந்து இப்போ வந்து ஒரு 700லேருந்து 800 ரூபா ரேஞ்சஸ் உள்ள சாரீஸு. இது வந்து செம்மி சில்க் மாதிரி இருக்குது. பியூர் சில்க் கிடையாது, ஃபேன்சி சில்க்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. இந்த சாரீஸில் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆரி ஒர்க் செஞ்ச ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸும் வந்துடுது. ஸோ இது மாதிரி நிறையா பேர் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இது நியூ கலெக்ஷன்ஸ் தான் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கலர்ஸ் இருந்தது. இதை டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்களே, இந்த இங்கே கீழே வந்து டிஸ்பிளே வந்து டேபிளில் பண்ணி வச்சுருந்தாங்க. ஃபுல்லாக இந்த மயில் கழுத்து கலர்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதுக்கு ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்து வயலட் கலரில் கொடுத்துருந்தாங்க. ஆரி ஒர்க் வந்து செஞ்சுருந்தது. இது எல்லாமே 700 to 800 ranges. இப்போ இது ரம்ஜானுக்கு வந்து புது கலெக்ஷன்ஸாக கொண்டு வந்திருக்காங்க. மேலே வந்து அப்படியே ஃபோட்டோ ஒரு ஒரு சாரீஸ்க்கும் ஃபோட்டோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதை வாங்குறது மாதிரி இருந்துச்சுன்னா உடச்சி காட்ட சொல்லலாம். நம்ம வீடியோ வந்து எடுத்துகிட்ருக்கோம், அதனால் அது மாதிரி டிமாண்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து இது எந்த ப்ரொமோஷன் வீடியோவும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஓன் இன்ட்ரெஸ்ட்டில் போய் தான் எடுத்திருக்கோம். இங்கே பாருங்கள், எல்லா கலர் காம்பினேஷன்லேயும் இருந்துச்சு. வயலட் வித் ஆரேஞ்ச் பார்டர் எல்லாமே எல்லா கலர்ஸும் இருக்குது. நிறைய புது புது கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அந்த மயில் கழுத்து க்ரீன் கலரில் வயலட் கலர் பார்டர் வச்சு ப்ளவுஸ் மெட்டீரியல் வயலட் கலரில் வந்துடும். இது எல்லாமே 700 to 800. So வந்து பர்ச்சேஸ் பண்ணணுன்னா இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அவ்வளோ வெரைட்டிஸ், அவ்வளோ கலர்ஸ், டிசைன்ஸ்னு சொல்லிட்டு அடுக்கி வச்சுருக்காங்க.
நான் கேட்டேன் ஒன்றும் ரம்ஜானுக்கு வந்துடுச்சான்னு சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு நான் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் எப்போல்லாம் எடுக்கிறனோ. அதே மாதிரி குழந்தைங்களுக்கும் கிட்ஸ் கலெக்ஷன்ஸும் வந்துக்கிட்டு இருக்குதுன்னு சொன்னாங்க. புது புது டிசைன்ஸ் வெரைட்டிஸ் நிறையா வந்துட்டு இருக்குது. இப்போ கல்யாணத்துங்களுக்கு எல்லாமே நம்ம இப்போ போகிறோம்னா, கெஸ்ட்டாக போகிறோம்னா, இப்போ வந்து ஃபுல்லாக வந்து எல்லாமே காஞ்சிபுரம் சாரீ, சில்க் சாரீஸ் வாங்கி அஃபோர்ட் பண்ண முடியாதவங்க இது மாதிரி வந்து சாரீஸ் எடுத்து கட்டிக்கிறலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஆரி ப்ளவுஸ் தனியாக ஆரி ப்ளவுஸ்லாம் போடுறதா இருந்தால் 3000, 4000, 5000 ஆகுது. இப்போ எல்லாமே வந்துடுது சாரியோடையே சேர்த்து. ரொம்ப அஃபோர்டபுள் ப்ளேஸ் இருந்துச்சு. ஸோ வந்து செக் பண்ணி பாருங்கள் ஏகே அகமதில். இந்த சாரீ பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த சில்க் சாரின்னு சொல்லி போட்டிருந்தாங்க, ஜன்கல் சில்க்குண்டு. இது வந்து அப்படி சாஃப்டாக இருந்துச்சு. ஃப்ளாரல் டிசைன் போட்டு மெட்டீரியல் பயங்கர சாஃப்டாக இருந்துச்சு. சில்வர் கலரில் ஒர்க் இருந்தது. அதே மாதிரி ப்ளூ ஷேட்லேயும் இருந்தது. நிறைய பேர் பார்க்குறாங்க. இந்த சாரியை பாருங்கள், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா? Colour combination blue with violet colour border. இது வந்து சாஃப்டாக இருந்துச்சு இந்த மெட்டீரியல் கூட. தாரிகா சில்க் சாரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இதை. இது வந்து ஜரி ப்ரோக்கெட்டு 720 ருபீஸ். எல்லாத்துக்குமே சாரீக்கு வந்து ப்ளவுஸ் கொடுத்துட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இது வந்து ஃபுல்லாக நடு நடுவில் வந்து கம்பி கோடு போட்டது மாதிரி. இது மோனிகா சாரீஸ்ன்னு சொல்கிறாங்க. 408 ரூபா.
Pure cotton 100% cotton sarees வேணும்னு சொன்னால் இந்த செக்ஷன் வந்துடலாம். Full and full pure cotton. இது வந்து 500 to 700 ரேஞ்சஸில் இருந்தது. இது 647 ருபீஸ். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த பியூர் காட்டன் சாரீஸ் எல்லாமே. வெயிலுக்கு வந்து கரெக்டாக வந்து இது வாங்கி போட்டுக்கரலாம் இந்த சாரீஸ் எல்லாமே. ஒர்க்கிங் விமென்ஸ் இருப்பாங்க, ப்ரொஃபஷனலாக இருப்பாங்க, டீச்சர்ஸாக இருப்பாங்க, ஸ்டாஃப்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்குலாம் இது ஆப்டாக இருக்கும், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன்னா full and full summer season வந்துருச்சு இல்லையா. இந்த டால் கட்டிக்கிற சேலை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு. 789 இது இந்த காட்டன் சாரீ. நிறைய செக்குடு ஒர்க்கும் இருந்தது, அதே மாதிரி ஃப்ளோரல் பிரிண்ட்டு உள்ளது வந்து பாக்ஸ் பிரிண்ட் மாதிரிலாம். ஸோ காட்டன் சாரீஸ்லாம் வாங்கணும்னு சொல்லியிருந்தா கூட நீங்கள் ஏகே அகமது வந்து பாருங்கள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ அதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்துட்டேன். Thanks for வாட்சிங்.